கிறிஸ்து இயேசுவின் நாட்களுக்கு பிறகு இஸ்ரவேலில் நடந்தது என்ன? யூதர்கள் மேல் இயேசுவின் இரத்தப்பழி. கலகம் அதிகமாகிறதேயல்லாமல் தன் பிரயத்தனத்தினாலே பிரயோஜனமில்லையென்று பிலாத்து கண்டு தண்ணீரை அள்ளி ஜனங்களுக்கு முன்பாக கைகளை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்தப்பழிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்றான். அதற்கு ஜனங்கள் எல்லாரும், இவனுடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று சொன்னார்கள். மத்தேயு 27, 24, 25. எருசலேம் தேவாலயம் அழிக்கப்படுதல். இயேசு அவர்களை நோக்கி, இவைகளையெல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லிராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும். மத்தேயு 24:2. கிபி 70 தீத்துராயனால் எருசலேம் தேவாலயம் தீக்கிரையாக்கப்பட்டது. யூதர்கள் சிதறடிக்கப்பட்டனர். யூத கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரவம். ரோம ஆட்சியாளர்கள் முதல் 3 நூற்றாண்டுகளில் கிறிஸ்தவர்களை நெருப்பில் எரிய வைத்து, தலையை வெட்டி, சிங்கங்களுக்கு இரையாக்கி, சிறையில் போட்டு, நாடு கடத்தி மிகவும் உபத்திரவப்படுத்தினர். ரோம பேரரசன் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள். ரோம அரசன் கான்ஸ்டன்டைன் 4ஆம் நூற்றாண்டில் கனவில் சிலுவை அடையாளம் கண்டு போரில் வெற்றி பெற்றார். அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டதால் ரோமர்கள் நாடு முழுவதும் கிறிஸ்தவத்தை ஏற்றனர். ரோம கிறிஸ்தவர் உருவாயினர். இஸ்ரவேலின் பூர்வீகம். இஸ்ரவேலின் நிலம் புனித பூமி அல்லது பாலஸ்தீனம் என்று அழைக்கப்படுகிறது. இது யூத மக்களின் பிறப்பிடம், யூத மதம் மற்றும் கிறிஸ்தவத்தின் பிறப்பிடம். எபிரேய வேதம் இறுதி வடிவம் தொகுக்கப்பட்டதாக கருதப்படும் இடம். யூத மதம், சமாரிய மதம், கிறிஸ்தவம், இஸ்லாம், ட்ரூஸ் மற்றும் பஹாய் நம்பிக்கை ஆகியவற்றுக்கு புனிதமான தலங்களை கொண்டுள்ளது. இதன் விளைவாக பல்வேறு வகையான இனங்களை கொண்டும் வரலாறை கொண்டும் உள்ளது. இஸ்ரவேல் தேசத்தை ஆட்சி செய்தவர்கள் யார்? கிமு 1000 ஆண்டுகளுக்கு முதல் கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை இந்த நிலம் பெரும்பாலும் யூதர்களின் பெரும்பான்மையாகவே இருந்தது. கிறிஸ்து பிறப்புக்கு முன் 2ஆம் நூற்றாண்டின் போது கானான் இஸ்ரேல் என்னும் பகுதி கிமு 1550 முதல் கிமு 1180 வரை எகிப்தின் புதிய ராஜ்யம் ஆதிக்கம் செலுத்தியது. இஸ்ரேலின் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட ஆரம்ப கால போர் கிமு 1457 கானானைட் படைகளுக்கும் மூன்றாம் பரோ துட்மோஸ் படைகளுக்கும் இடையில் மெகிடோவில் நடந்தது.
கானானியர்கள் தங்கள் வரலாற்றை எழுதவில்லை. ஆனால் தொட்மோஸின் எழுத்தாளர் ஜனேனி இந்த போரை பதிவு செய்தார். 4ஆம் நூற்றாண்டில் ரோமானிய சாம்ராஜ்யத்தால் கிறிஸ்தவம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்பெரும்பான்மை 4ஆம் நூற்றாண்டில் இருந்து 7ஆம் நூற்றாண்டு வரை அரபு முஸ்லிம் பேரரசுகளால் கைப்பற்றப்பட்ட வரை மட்டுமல்லாமல் மற்றொரு முழு 6 நூற்றாண்டுகளுக்கும் நீடித்தது. சிலுவை போர்கள் கிபி 11வது நூற்றாண்டின் கடைசியிலிருந்து 13வது நூற்றாண்டு வரை ஐரோப்பிய கிறிஸ்தவர்களால் நடத்தப்பட்ட இராணுவ நடவடிக்கைகளாகும் அல்லது போர்களாகும். புனித நகரமாக கருதப்பட்ட எருசலேம் நகரையும் இதர புனித இடங்களையும் முஸ்லிம் ஆட்சியாளர்களிடமிருந்து மீட்டுக்கொள்ளவும் முஸ்லிம் ஆக்கிரமிப்புகளுக்கு தடை போடவும் இந்த போர்கள் நடத்தப்பட்டன. சிலுவை போர்க்காலம் 1099 1291 முடிவடைந்த பின்னர் இஸ்ரேல் மக்கள் படிப்படியாக பெரும்பான்மையாக முஸ்லிம்களாக மாறினர். அந்த சமயத்தில் இது கிறிஸ்தவத்திற்கும் இஸ்லாத்திற்கும் இடையிலான மோதலின் மையப்புள்ளியாக இருந்தது. 13ஆம் நூற்றாண்டிலிருந்து இது இஸ்ரேலில் முக்கியமாக முஸ்லிம் மக்கள் தொகையாக இருந்தது. அரபு ஆதிக்க மொழியாக இருந்தது. மம்லுக் சுல்தானேட்டின் சிரிய மாகாணத்தின் முதல் பகுதியாகவும் 1516 ஒட்டோமான் பேரரசின் பகுதியாக இருந்தது. பின்னர் 1917-18 பிரித்தானிய கைப்பற்றும் வரை இவ்வாறே இருந்தது. 1914க்கு முன்பு வரை பாலஸ்தீன பகுதியை ஒட்டோமான் பேரரசு ஆண்டு வந்தது. பாலஸ்தீனத்தில் அரேபியர்கள் பெரும்பான்மையாகவும் யூதர்கள் சிறுபான்மையினராகவும் இருந்தனர். முதல் இரண்டாம் உலகப் போரும் இஸ்ரவேலும். முதலாம் உலகப் போரில் ஒட்டோமான் பேரரசு விழுந்தது. பிரிட்டன் ஆளுகையின் கீழ் பாலஸ்தீனம் வந்தது. அப்போது சர்வதேச சமூகம் பிரிட்டனிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தது. அது பாலஸ்தீனத்தில் யூதர்களுக்கு அவர்களுக்கான தேசிய தாயகத்தை தோற்றுவிப்பதே. ஜெருசலேம் மிகவும் பழமையான நகரம் என்பது தொல்லியல் வரலாறு. இது யூத, கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய மதத்தினருக்கு மிக மிக முக்கியமான பகுதி. யூதர்களை பொறுத்தவரை இந்த பகுதி அவர்களுடைய பூர்வீக மண்ணாக இருக்கிறது. பாலஸ்தீன அரபிகளை பொறுத்தவரையில் இது அவர்களது நிலம் என கோரி யூதர்களை குடியேற்றம் செய்வதை எதிர்த்தனர். ஒரு யூத தேசிய இயக்கம் சியோனிசம் 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் உண்டானது. இதன் ஒரு பகுதியாக அலியா யூதர்கள் நாடு திரும்ப ஆரம்பித்தனர். முதலாம் உலகப் போரின் போது பிரித்தானியா அரசாங்கம் ஒரு யூத தேசிய இல்லத்தை உருவாக்க பகிரங்கமாக உறுதியளித்ததுடன் இந்த நோக்கத்திற்காக பாலஸ்தீனத்தை ஆட்சி செய்ய ஒரு ஆணை வழங்கப்பட்டது. அரபு தேசியவாதம் முன்னாள் ஒட்டோமான் பிரதேசங்கள் மீது உரிமைகளை கோரியது மற்றும் பாலஸ்தீனத்திற்கு யூதர்கள் குடியேறுவதை தடுக்க முயன்றது. 1920 முதல் 1940 வரை பாலஸ்தீன பகுதியில் யூதர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருந்தது. அதற்கு காரணம் ஐரோப்பாவில் அவர்களுக்கு நடந்த கொடுமைகள். குறிப்பாக ஹிட்லர் காலத்தில் ஜெர்மனியில் பெருந்துயரத்தை யூத மக்கள் எதிர்கொண்டனர். ஜெர்மானிய சர்வாதிகாரி அடால்ஃப் ஹிட்லர் யூதர்களை படுகொலை செய்ய சபதமெடுத்தார். இரண்டாம் உலகப் போரின் போது ஆஷ்விட்ஸ் உள்ளிட்ட இனப்படுகொலைகளில் இருந்து தப்பியோடிய யூதர்கள் சிலர் இங்கே தஞ்சமடைந்தனர். அப்போது பாலஸ்தீனத்தில் யூதர்களுக்கும் பாலஸ்தீன அரபிகளுக்கும் இடையே வன்முறை பெரிதானது. அதே சமயம் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராகவும் கோபம் எழுந்தது. 1947ஆம் ஆண்டு பிரிட்டன் பாலஸ்தீனத்தை விட்டு வெளியேற முடிவு செய்தது. அப்போது பாலஸ்தீனத்தை இரண்டாக பிரித்து யூதர்களுக்கு ஒரு நாடும் பாலஸ்தீன அரபிகளுக்கு ஒரு நாடும் தோற்றுவிக்கவும் முடிவு செய்தனர். இரு சமூகத்துக்கும் புனித நகரமாக கருதப்படும் ஜெருசலேமை சர்வதேச நகரமாக மாற்றவும் ஐநா ஆதரவளித்தது. இந்த திட்டத்தை யூத தலைவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் பாலஸ்தீன அரபிகள் நிராகரித்தார்கள். இஸ்ரேல் சுதந்திரத்திற்கு பின் 1948இல் இஸ்ரேலிய சுதந்திரத்திற்கு பின் நாட்டிலிருந்து அரேபியர்களின் வெளியேற்றம், அரபு இஸ்ரேலிய மோதல் மற்றும் அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகளில் யூதர்கள் வெளியேறுவது, இஸ்ரேலுக்கு புலம்பெயர்வது ஆகியவை நடைபெற்றன. உலகின் யூதர்களில் சுமார் 43% பேர் இன்று இஸ்ரேலில் வாழ்கின்றனர். இது உலகின் மிகப்பெரிய யூத சமூகமாகும். சுமார் 1970 முதல் அமெரிக்கா இஸ்ரேலின் பிரதான நட்பு நாடாக மாறியுள்ளது. 1979ஆம் ஆண்டில் முகாம் டேவிட் உடன்படிக்கைகளின் அடிப்படையில் ஒரு குழப்பமான எகிப்து இஸ்ரேல் அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. 1999ஆம் ஆண்டில் இஸ்ரேல் பாலஸ்தீன விடுதலை அமைப்புடன் ஓஸ்லோ ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. அதைத் தொடர்ந்து பாலஸ்தீனிய தேசிய ஆணையம் நிறுவப்பட்டது. 1994இல் இஸ்ரேல் ஜோர்டான் சமாதான ஒப்பந்தம் கையெழுத்தானது. சமாதான உடன்படிக்கையை இறுதி செய்வதற்கான முயற்சிகள் இருந்தபோதிலும் மோதல்கள் இஸ்ரேலிய மற்றும் சர்வதேச அரசியல், சமூக மற்றும் பொருளாதார வாழ்க்கையில் தொடர்ந்து முக்கிய பங்கு வகிக்கின்றன. 1970கள் வரை சமூக ஜனநாயக கட்சிகளால் ஆதிக்கம் செலுத்தப்பட்ட நாடு. அப்போதிருந்து இஸ்ரேலிய பொருளாதாரம் படிப்படியாக முதலாளித்துவம் மற்றும் ஒரு சுதந்திர சந்தை பொருளாதாரத்திற்கு நகர்ந்து சமூக நல அமைப்பை ஓரளவு தக்க வைத்து கொண்டது.
இஸ்ரேல் அரபு போர் 1948இல் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாத பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறினர். அதன் பின்னர் 1948ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி யூத தலைவர்கள் இஸ்ரேல் எனும் தனிநாடு தோற்றுவிக்கப்பட்டதாக அறிவித்தனர். அதே தினத்தில் இஸ்ரேலை தனிநாடாக அமெரிக்க அதிபர் ஹேரி ட்ரூமன் அங்கீகரித்தார். அந்த அறிவிப்புக்கு பாலஸ்தீனர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மறுநாளே போர் மூண்டது. அண்டை அரபு நாடுகள் படையெடுத்தன. இந்த போரில் மட்டும் சுமார் 7,50,000 பாலஸ்தீன அரபிகள் தங்களது வீட்டை விட்டும் தாயகத்தை விட்டும் தப்பி ஓடினர் அல்லது வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர். இதனை பாலஸ்தீனர்கள் அல் நக்பா, அதாவது பேரழிவு என குறிப்பிடுகின்றனர். இந்த போர் 1949 வரை நீடித்தது. போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட போது இந்த பிராந்தியத்தின் பெரும்பாலான பகுதியை இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. ஜோர்டான் ஆக்கிரமித்த பகுதி வெஸ்ட் பேங்க், அதாவது மேற்கு கரை என அறியப்படுகிறது. எகிப்து ஆக்கிரமித்த பகுதிதான் காசா. ஜெருசலேமும் இரண்டாக பிரிந்தது. மேற்கு ஜெருசலேமை இஸ்ரேலிய படைகளும் கிழக்கு ஜெருசலேமை ஜோர்டானிய படைகளும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தன. ஆனால் ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்படவே இல்லை. அனைத்து தரப்பும் ஒருவருக்கொருவர் மீது பழி போட தொடர்ந்து நிறைய போர்களும் சண்டைகளும் நீடித்தன. 1967 ஆறு நாள் போர். 1967இல் நடந்த ஆறு நாள் போரில் இஸ்ரேல் கிழக்கு ஜெருசலேமையும் மேற்கு கரையையும் ஆக்கிரமித்தது. மேலும் சிரியன் கோலன் குன்றுகள், காசா மற்றும் எகிப்தின் சீனாய் தீபகற்பத்தின் பெரும் பகுதிகளையும் இஸ்ரேல் ஆக்கிரமித்தது. பாலஸ்தீன அகதிகள் பலரும் அவர்களது சந்ததியினரும் காசா, மேற்கு கரை மற்றும் அண்டை நாடுகளான ஜோர்டான், சிரியா மற்றும் லெபனானில் வாழ்கின்றனர். அந்த அகதிகளோ அல்லது அவர்களது சந்ததியினரோ தத்தமது வீடுகளுக்கு திரும்ப இஸ்ரேல் அனுமதிக்க மறுத்தது. அப்படி அனுமதிக்கப்பட்டால் அதனை கையாள முடியாது என்றும் அது யூத தேசம் என ஒன்று இருப்பதற்கே அச்சுறுத்தலாக அமையும் என்கிறது இஸ்ரேல். இஸ்ரேல் இன்னமும் மேற்கு கரையை ஆக்கிரமித்துள்ளது. எனினும் 2005இல் காசாவில் இருந்து விலகியது. ஆனால் இந்த சிறிய கடற்கரையோர துண்டு பகுதியான காசாவை ஆக்கிரமிக்கப்பட்ட பிராந்தியமாக ஐநா கருதுகிறது. இஸ்ரேல் மொத்த ஜெருசலேமையும் தனது தலைநகர் என கூறுகிறது. அதே சமயம் பாலஸ்தீனம் கிழக்கு ஜெருசலேமை தனது எதிர்கால பாலஸ்தீன நாட்டின் தலைநகர் என கூறுகிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடந்த 2017ஆம் ஆண்டு ஜெருசலேமை இஸ்ரேலின் தலைநகராக அங்கீகரித்தார். பிரிட்டன், ஜப்பான், சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்க அதிபரின் முடிவுக்கு ஐநாவில் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தன.
இஸ்ரேலிய குடியேற்றங்கள். இஸ்ரேல் கடந்த 50 ஆண்டுகளில் மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேமில் பல குடியிருப்புகளை கட்டியது. இப்போது கிட்டத்தட்ட 6 லட்சத்துக்கும் அதிகமான யூதர்கள் இங்கே வாழ்கிறார்கள். சர்வதேச விதிகளின்படி இந்த குடியிருப்புகள் சட்டவிரோதமானவை. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நிலைப்பாடு இதுதான். ஆனால் இஸ்ரேல் இதனை நிராகரிக்கிறது. மேற்கு கரையில் வசிக்கும் பாலஸ்தீனர்கள் இஸ்ரேல் தங்களை கொடுமைப்படுத்துவதாகவும் பயண கைதிகளாக வைத்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். ஆனால் பாலஸ்தீனர்களின் வன்முறையில் இருந்து தம்மை பாதுகாத்து கொள்ள நடவடிக்கைகள் எடுப்பதாக இஸ்ரேல் கூறுகிறது. மேற்கு கரையில் குடியேறியுள்ள யூதர்களிடமிருந்து தினமும் குறைந்தது 3 தாக்குதல்களையாவது பாலஸ்தீனர்கள் எதிர்கொள்வதாக ஐநா சமீபத்தில் தெரிவித்திருந்தது. கடந்த சில மாதங்களில் குறைந்தபட்சம் 3 பாலஸ்தீன குடும்பங்களாவது தமது நிலத்தை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டனர். அதே சமயம் இந்த பிராந்தியத்தில் பாலஸ்தீனர்களால் யூதர்களும் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். Hamas versus Israel. உலகின் சிறந்த உளவு அமைப்புகளில் ஒன்றாகவும் மத்திய கிழக்கு நாடுகளில் உன்னிப்பாக கவனித்து பல்வேறு ஆபரேஷனை நடத்தியதாக அறியப்படும் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டை தற்போது ஏமாற்றியுள்ளது ஹமாஸ் அமைப்பு. இஸ்ரேலின் கடும் பாதுகாப்பு அமைப்பை மீறி அந்நாட்டுக்குள் ஊடுருவி கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி பல்வேறு கொடூரமான தாக்குதல்களை நடத்தியது ஹமாஸ் ஆயுதக்குழு. ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகளை வீசி இஸ்ரேல் நாட்டையே அதிரச் செய்தது. இஸ்ரேலில் கடும் சேதங்களையும் 1000க்கும் அதிகமான உயிரிழப்புக்கும் ஹமாஸ் காரணமாகியுள்ளது. குறைந்தது 150 பேரை பணய கைதிகளாகவும் பிடித்துச் சென்றுள்ளது. யார் இந்த ஹமாஸ் குழு? பாலஸ்தீன பகுதிகளில் இயங்கி வரும் பல்வேறு ஆயுத குழுக்களில் மிகப்பெரியது ஹமாஸ். ஹராகட் அல் மகாவாமா அல் இஸ்லாமியா என்பதன் சுருக்கமே ஹமாஸ். இந்த பெயர் இஸ்லாமிய கிளர்ச்சி இயக்கம் எனும் அரேபிய சுருக்கத்தில் இருந்து பெறப்பட்டது. 1987இல் உருவான ஹமாஸ் குழுவின் சாசனம் இஸ்ரேலை அழித்துவிட்டு இஸ்லாமிய அரசை நிறுவுவதே தங்களது நோக்கம் என கூறுகிறது. பாலஸ்தீனர்களின் பிரதிநிதியாக கருதப்பட்டு வந்த பாலஸ்தீன விடுதலை இயக்கத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையேயான அமைதி உடன்பாட்டை எதிர்த்த முக்கியமான இயக்கம் எனும் வகையில் 90களில் கவனம் பெற்றது. ஹமாஸ் இருவேறு பணிகளை செய்து வருகிறது. ஒன்று, தனது இராணுவ பிரிவின் மூலம் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல்கள் நடத்துவது. மற்றொன்று, நலத்திட்டங்கள் மூலம் சமூக பணிகளை செய்வது. பல பள்ளிகளையும் மருத்துவமனைகளையும் கட்டியுள்ளது ஹமாஸ். 2005இல் இஸ்ரேலிய படைகள் காசாவில் இருந்து விலக்கிக் கொள்ளப்பட்ட பின் அரசியல் நடவடிக்கையில் இறங்கியது. 2006 தேர்தலில் வென்று பாலஸ்தீன கூட்டணி அரசிலும் இடம்பெற்றது. ஆனால் பாலஸ்தீன அதிபர் மஹ்மூத் அப்பாஸின் பதா இயக்கத்தை பகைத்து கொண்டு அரசில் இருந்து வெளியேறி காசாவுக்குள் முடங்கியது. ஹமாஸ் காசாவில் 2007இல் இருந்து ஆட்சி செய்கிறது.
பாலஸ்தீனத்தின் பதா ஆதரவு படைகளையும் காசாவில் இருந்து வெளியேற்றியது. இதுவரை ஹமாஸ் பலமுறை இஸ்ரேலுடன் போர் புரிந்துள்ளது. வேறு சில ஆயுதக்குழுக்கள் இஸ்ரேலை தாக்க ராக்கெட்டுகளை ஏவுவதற்கும் அனுமதிக்கிறது அல்லது ஹமாஸே ராக்கெட்டுகளை ஏவுகிறது. தவிர தற்கொலை படை தாக்குதலையும் நடத்தி இருக்கிறது. 2014ஆம் ஆண்டில் இஸ்ரேலுடன் 50 நாட்களுக்கு சண்டை போட்டது. அதில் 2251 பாலஸ்தீனர்கள் மற்றும் 73 இஸ்ரேலியர்கள் இறந்தனர். 2014ஆம் ஆண்டில் இருந்து ஹமாஸ் இஸ்ரேல் இடையே அவ்வப்போது சண்டைகள் தொடங்குவதும் எகிப்து, கத்தார், ஐநா தலையீட்டில் நிறுத்தப்படுவதுமாக இருந்தது. காசா பகுதியை சுற்றி இஸ்ரேல் கடுமையான தடைகளை ஏற்படுத்தினாலும் ஹமாஸ் குழு காசாவை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. ராக்கெட் வலிமையையும் அதிகரித்துள்ளது. ஹமாஸை ஈரான் ஆதரிக்கிறது. ஹமாஸுக்கு நிதி, ஆயுதம் மற்றும் பயிற்சிகளை ஈரான் வழங்குகிறது. ஹமாஸை லெபனானின் ஹிஸ்புல்லா ஆயுதக்குழுவும் ஆதரிக்கிறது. அதே சமயம் ஹமாஸை ஒட்டுமொத்தமாகவோ அல்லது சில சமயங்களில் அதன் இராணுவ பிரிவை மட்டுமோ பயங்கரவாத குழுவாக இஸ்ரேல், அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், பிரிட்டன் உள்ளிட்டவை அறிவித்துள்ளன. சர்வதேச உதவிகளை நம்பியிருக்கும் காசா. இஸ்ரேல், எகிப்து மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதிக்கு இடையே 41 கிலோமீட்டர் நீளமும் 10 கிலோமீட்டர் அகலமும் கொண்ட சிறிய பகுதிதான் காசா. இதனை காசா கரை என்றும் காசா துண்டு நிலப்பகுதி என்றும் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இப்போது இதுதான் 23 லட்சம் பேருக்கு தாயகம். உலகிலேயே மிக குறைந்த நிலப்பரப்பில் அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட பகுதிகளில் முக்கியமானது காசா. முதலில் எகிப்து தான் இந்த பகுதியை ஆக்கிரமித்திருந்தது. பின்னர் 1967இல் இஸ்ரேல் கைப்பற்றியது. ஆனால் 2005இல் தனது படையினரை விலக்கிக் கொண்டது. பின்னர் தற்போது வரை ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ளது. காசாவின் வான்பரப்பு மற்றும் கடற்கரை பகுதியை இஸ்ரேல் கட்டுப்படுத்துகிறது. எல்லையை தாண்டி மக்கள் செல்வதையும் பொருட்பண்டங்கள் செல்வதையும் கடும் கண்காணிப்பில் வைத்துள்ளது. காசாவின் 80% மக்கள் சர்வதேச உதவிகளை நம்பித்தான் இருக்கின்றனர் என ஐநா கூறுகிறது. 10 லட்சம் பேருக்கு தினசரி உணவே உதவிகள் அடிப்படையில் வழங்கப்படுகிறது. ஹமாஸ் தற்போது எதிர்பாராத விதமாக தாக்குதல் நடத்தியதில் காசாவுக்கு வழங்கப்படும் மின்சாரம், எரிபொருள், தண்ணீர் ஆகியவற்றை இஸ்ரேல் துண்டித்து விட்டது. உணவும் பிற பொருட்களும் உள்ளே செல்ல முடியாது. காசாவில் இப்போது மின்சார சப்ளை இல்லை. எரிபொருள் இன்றி மின்சாரம் உற்பத்தி செய்ய முடியாது. கழிவுநீர் அமைப்புகளும் முடங்க உள்ளது.
இஸ்ரேலும் ஹமாஸும் காசாவுக்காக பலமுறை சண்டையிட்டுள்ளன. கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் வெடித்த மோதலில் பலர் கொல்லப்பட்டனர். இதுவரையிலான மோதல்களில் அதிக உயிர் சேதங்களை எதிர்கொண்டது பாலஸ்தீனர்கள் என்பது அதிகாரப்பூர்வ தகவல். இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதலில் காசாவில் பல குடும்பங்கள் நிலைகுலைந்துள்ளன. சில பகுதிகள் பேய் நகரம் போல காட்சியளிக்கின்றன. அமைதி ஏற்படாதது ஏன்? 30 ஆண்டுகளாக இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் இடையே பல்வேறு சுற்று பேச்சுவார்த்தைகள் நடந்துள்ளன. ஆனால் இதுவரை தீர்வு எட்டப்படவில்லை. அதற்கு குறைந்தது 2-3 முக்கிய விவகாரங்கள் காரணம். முதல் கேள்வி, பிற நாடுகளில் தஞ்சமடைந்துள்ள பாலஸ்தீன அகதிகளை என்ன செய்வது? இதற்கு இஸ்ரேல் பாலஸ்தீன தரப்பில் தீர்வு எட்டப்படவில்லை. இரண்டாவது கேள்வி, மேற்கு கரையில் இஸ்ரேல் கட்டியுள்ள குடியிருப்புகள் அப்படியே இருக்க வேண்டுமா அல்லது அகற்றப்பட வேண்டுமா? மூன்றாவது கேள்வி, இரு தரப்பும் ஜெருசலேமை பகிர்ந்து கொள்வதா இல்லையா? இன்னொரு மிக முக்கியமான அதிசிக்கலான கேள்வி, இஸ்ரேலுடன் பாலஸ்தீனம் சுதந்திரமான தனிநாடாக கருதப்படுமா இல்லையா? தற்போது நடக்கும் மோதல்களை கருத்தில் கொள்கையில் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் இடையே தற்போதைக்கு உடன்பாடு எட்டப்படுவது மிகவும் கடினம்தான். இஸ்ரேலின் சமாதானத்திற்காய், பாலஸ்தீனர்களின் சமாதானத்திற்காய் நாம் ஜெபிப்போம். பிதாவாகிய தேவனே, இஸ்ரவேல் சரித்திரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாட்களுக்கு பின்பு நடந்ததான காரியங்களை நாங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு தேவன் பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி அப்பா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாட்களிலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தின் படி ஆண்டவரே, ஒரு கல் மேல் ஒரு கல் இராதபடிக்கு அவைகள் யாவும் இடிக்கப்பட்டு போகும் என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா, இஸ்ரவேல் தேசத்தில் அப்பா கிபி 70 நடந்ததான அப்பா அந்த கலவரத்தின் நிமித்தம் அப்பா எருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்டு போனது என்று நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. எருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்டு அப்பா இஸ்ரவேலர்கள் யாவரும் தேசமெங்கிலும் உலகமெங்கிலும் சிதறி போனார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அதன் பின்புதான நாட்களில, சபையின் நாட்களிலே யூத கிறிஸ்தவர்களும் கூட ரோம ஆட்சியாளர்களால் வேதனைப்படுத்தப்பட்டார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா மிகுந்த உபத்திரவம் அப்பா அப்போஸ்தலர்கள் நாட்களில் ஆண்டவரே அப்பா, அப்போஸ்தலன் யோவான் நாடு கடத்தப்பட்டான், அப்போஸ்தலன் பவுல் சிறைச்சேதம் பண்ணப்பட்டான். இன்னும் மற்ற அப்போஸ்தலர்களும் கூட மிக கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோமே அப்பா. அப்பா ஆண்டவரே, அந்த ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்த பழியை தங்கள் மேலும் தங்கள் பிள்ளைகள் மேலும் வருவித்து கொண்டதன் நிமித்தம் அந்த ஜனங்கள் உலகமெங்கிலும் ஆண்டவரே துரத்தப்பட்டாங்க, ரத்தம் சிந்தப்பட்டாங்க என்று பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஆண்டாண்டு காலமாய் அவர்கள் அந்நிய தேசங்களிலே அடிமைகளாயிருந்தாங்க. அவர்களோடு கூட கலந்து அவர்களோடு கலந்து அவர் புறஜாதி மார்க்கத்தாரை போல மாறி போனார்கள் என்று பார்க்கிறோம் அப்பா. அசீரியர்கள் சிறைப்பிடித்து கொண்டு போனதான இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரே இன்றைக்கு எந்த நிலையில் இருக்காங்க, யாராக இருக்காங்க என்பது தெரியாதபடி இருக்கப்பா. இந்த யூதா கோத்திரம் மாத்திரம் ஆண்டவரே அப்பா சிதறடிக்கப்பட்டதான அந்த மக்கள் ஆண்டவரே மீண்டுமாய் ஆண்டவரே பல தேசங்களில் சிதறி இருந்த மக்கள் ஹிட்லர் நாட்களில ஆண்டவர் மிகுந்த உபத்திரவத்தை சந்தித்தார்கள். அதன் நிமித்தம் அந்த ஜனங்கள் சொந்த தேசத்தை நாடி அவர்கள் வந்தார்கள் என்று அப்பா நாங்கள் சரித்திரத்தில் பார்க்கிறோம் ஐயா. அப்பா தேவனை, லட்சக்கணக்கான யூதர்கள் ஹிட்லர் மூலமாய் கொலை செய்யப்பட்டாங்க. அதே நேரத்தில் அநேக யூதர்கள் உலகமெங்கிலும் இருந்தும் சொந்த தேசத்திற்கு வந்தாங்க. ஆண்டவர் முதல் உலகப் போரின் போது ஆண்டவரே அவர்கள் வர துவங்கினார்கள். இரண்டாம் உலகப் போரின் முடிவில் அந்த தேசத்திற்கு சுதந்திரம் கிடைத்தது. 1948 அப்பா தனி தேசம் என்று அறிவிக்கப்பட்டதப்பா. ஆனாலும் கூட மறுநாளே அந்த தேசத்திற்கு விரோதமாக யுத்தம் வந்தது. இந்த யுத்தத்திலே அவர்கள் மீதமான எல்லைகளை எல்லாம் அவங்க சுதந்திரித்து கொண்டாங்க. ஆங்கிலேயர்கள் கொடுத்த எல்லைகள் மாத்திரம் இல்லாமல் மற்ற எல்லைகளையும் அவர்கள் சுதந்திரித்து கொண்டார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவர் அதன் பின் நடந்த 6 நாள் யுத்தத்திலும் கூட அம்மா இஸ்ரவேலர்கள் பெரிய ஒரு ஆயுத பலம் இல்லாமல் ஜெயித்து மற்ற எல்லைகளை கூட அவர்கள் சுதந்திரித்து கொண்டாங்க என்று பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா இந்த அப்பா இஸ்ரவேல் தேசம் பாலஸ்தீன தேசம் என்று சொல்லி ஆண்டவரே 2 தேசங்களாக இருக்கக்கூடிய அந்த சின்ன பகுதியில அடிக்கடி பலவிதமான யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்பா. காசாவில் அந்த நடக்கிறதான அந்த யுத்தத்தினால அப்பா ஹமாஸ் தீவிரவாத இயக்கம், பாலஸ்தீன விடுதலை இயக்கம் என்று சொல்லி பலவிதமான அமைப்புகள் ஆண்டவரே அந்த தேசத்தை இஸ்ரவேலர்களை துரத்தி விட்டு எப்படி ஆகிலும் அங்கே இஸ்லாமியர்கள் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று எத்தனைக்கிறாங்க. அதற்கு உலகமெங்கிலும் இருக்கிற அப்பா மத்திய கிழக்கு பகுதிகள் இருக்கிற இஸ்லாமியர்கள் துணை நிற்கிறதை பார்க்கிறோம். ஆனால் அந்த குட்டி இஸ்ரவேல் தேசத்திற்கு என் தேவன் துணை நிற்கிறீர் அப்பா. இது வரைக்கும் அப்பா பல ஆண்டு காலங்கள், ஏறக்குறைய 1500 வருட காலங்கள் இல்லாமல் போன தேசம் 1948 இருந்து உண்டாகி இன்றைக்கு உலகத்திலே மிக முக்கியமான ஒரு தேசமாய், பொருளாதார தேசமாய், யுத்தத்திற்குரிய தேசமாய், யுத்த ஆயுதங்களை விற்பனை செய்கிற தேசமாய் ஆண்டவரே அப்பா ஒரு சிம்ம சொப்பனமாய் இந்த தேசம் இருந்து வருகிறதை பார்க்கிறோம் ஐயா. உடன்படிக்கையின் தேசம், உடன்படிக்கையின் மக்கள் இருக்கிற தேசமாய் இந்த தேசம் இருப்பதற்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா இப்பொழுதும் கூட அந்த பகுதிகளில் அப்பா காசா அப்பா இஸ்ரவேல் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. சமாதானத்தின் தேவன் இரண்டு தேசங்களுக்கும் ஒரு சமாதானத்தை கொடுக்கும் படிக்கு நாங்கள் கேட்கிறோம் ஐயா. சமாதானத்தின் தேவன் சமாதானத்தை கட்டளையிடும் படிக்கு நாங்கள் கேட்கிறோம் ஐயா. சமாதான பிரபு நீ சமாதானத்தை கட்டளையிடும் படிக்கு நாங்கள் கேட்கிறோம் ஐயா. ஆண்டவரே அப்பா தேவனே விசேஷமாய் ஆண்டவரே அப்பா அந்த இஸ்ரவேல் தேவாலயம் இருந்த இடத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடியதான அந்த மசூதிக்காக, அல்-அக்ஸா மசூதிக்காக ராமா தேவனே டோம் ஆஃப் ராக் என்று சொல்லப்படுகிற அந்த மசூதிக்காக அந்த இடத்துல மீண்டும் இஸ்ரவேல் தேவாலயம் எழும்ப வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ யுத்தங்களை, எத்தனையோ போராட்டங்களை அப்பா அந்த தேசம் சந்தித்து கொண்டு இருக்கிறதப்பா. ஆண்டவரே நாங்கள் சொல்றோம், கர்த்தருடைய நாமத்தினால் மீண்டும் இந்த இடத்துல தேவாலயம் கட்டப்படும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஐயா. ஆனால் சமாதான முறையில அல்ல, அந்த கிறிஸ்துவின் உதவியோடு கூட ஆண்டவரே இஸ்லாமியர்களும் இஸ்ரவேலர்களும் உடன்படிக்கை செய்து அதன் நிமித்தம் அந்த இடத்துல அப்பா தேவாலயம் கட்டப்படும் என்று பார்க்கிறோம். அதற்கான அனைத்து ஆயத்தங்களும் அந்த தேசத்தில் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. பரலோகத்தின் தேவனை யுத்தம் இல்லாமல் ஆண்டவரே ராஜா சமாதான முறையில அந்த இடத்துல ஆண்டவரே காரியங்கள் நடக்க தேவன் அனுக்கிரகம் பண்ணும். எத்தனையோ ஜீவன்கள் உயிர் பறி போகிறதப்பா. எத்தனையோ பேர் இந்த தேசத்தில் நேச தேசங்கள் இஸ்லாமியர்களும் யூதர்களும் செத்து மடிகிறார்கள். தேவன் தயவாய் மனம் இறங்கி அந்த தேசத்திற்கு ஒரு சமாதானத்தை தேவன் கட்டளையிட வேண்டுமாய் நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே ராஜா. யுத்தங்களை ஓயப்பண்ணுகிற தேவன், ஈட்டியை முறிக்கிற தேவன், வில்லை உடைக்கிற தேவன், தேவன் செய்யும் படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்படி செய்கிற அன்பிற்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். பரலோக தேவனே உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கே மகிமையை நாங்கள் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்று சொல்லி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.